ஹலோ கைஸ், நான் உங்க பிஜே. நம்ம இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஆல்ரெடி நீங்கள் தம்ப்நெயிலையும் பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோ ஸ்டார்டிங்லேயும் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நம்ம இன்னைக்கு நம்ம வீடியோவில் சேலத்தில் இருக்கிற முத்துமலை முருகன் கோவிலை தான் பார்க்க போகிறோம். இந்த கோவிலுக்கு எப்படி போகணும், இந்த கோவிலோட டைமிங்ஸ் என்ன, இந்த கோவில் எப்படி இருக்குது, இந்த கோவிலில் வேலுக்கு அபிஷேகம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இப்போ நம்ம வீடியோல பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ இந்த கோவில் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். இப்போ இங்கேருந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி தான் நம்ம சேலம் போக போகிறோம். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா டெய்லியும் நைட்டு 11:55க்கு சென்னை எக்மோர்லேருந்து சேலத்துக்கு போகுது. இதில் நம்ம இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி எட்டாப்பூர் ரோடு அப்படிங்கிற ஸ்டேஷனில் தான் இறங்க போகிறோம். ஏன்னா முத்துமலை கோவிலுக்கு நியர்பை இருக்கிற ஸ்டேஷன் தான் எட்டாப்பூர் ரோடு. இந்த ஸ்டேஷனில் இறங்கணும்னா அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் கோவில் இருக்குது. நம்ம ஈஸியாக கோவில் போயிட்டு ரீச் ஆகிடுவோம். இந்த ட்ரெயினோட பேர் பார்த்தோன்னா சேலம் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் நம்பர் பார்த்தோன்னா 22153. நீங்கள் யாராவது ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி முத்துமலை கோவிலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ட்ரெயின் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அண்ட் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி எட்டாப்பூர் ரோடு ஸ்டேஷனுக்கு வந்துட்டோங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 மணி ஆகுது. 5 மணி நேரத்தில் நம்ம இந்த எட்டாப்பூர் ரோடு ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். திருப்பி நம்ம இந்த ஸ்டேஷன்லேருந்து சென்னை எக்மோர் போய் சேர்றதுக்கு ரிட்டர்ன் ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. அந்த ட்ரெயினோட டைமிங் பார்த்தோன்னா டெய்லியுமே நைட்டு 10:16க்கு அந்த ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகுது. எக்மோர் போய் சேர்றதுக்கு பார்த்தீங்கன்னா 3:50 ஆகுது, விடியங்காத்தால 3:50. இந்த ட்ரெயினோட நம்பர் பார்த்தீங்கன்னா 22154. இந்த ட்ரெயினோட பேர் பார்த்தீங்கன்னா Chennai Egmore super fast express. சரி, இந்த ரெண்டு ட்ரெயின் மட்டும் தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க. சென்னையிலேருந்து சேலத்துக்கு நிறைய ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி சேலத்துலேருந்து சென்னைக்கும் நிறைய ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. இந்த முத்துமலை கோவிலுக்கு நியர்பை இருக்கிற ஸ்டேஷன் தான் இது. இந்த ஸ்டேஷன்லேருந்து இந்த ரெண்டு ட்ரெயின் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேற டைமிங்கில் ட்ராவல் பண்ணி வரீங்க அப்படின்னா சேலத்துக்கு வந்துட்டீங்கன்னா சேலத்துலேருந்து நிறைய பஸ் அவைலபிளாக இருக்குது. அந்த பஸ் பிடிச்சி முத்துமலை கோவிலுக்கு வந்துடலாம். இப்போ நம்ம அப்படியே நடந்து கோவிலோட என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோங்க. எட்டாப்பூர் ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்ததுமே ஹைவேல சென்னைக்கு போகிற பக்கம் நடந்து வந்தோம்னா இந்த என்ட்ரன்ஸ் நம்ம பார்த்துடலாம். அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படியே 1 கிலோமீட்டர் நடந்து வந்தோம்னா நம்ம முருகன் கிட்ட வந்துடலாங்க. அங்கே பாருங்க, பார்க்கறதுக்கே வேற லெவல்ல இருக்கு. இப்போ நம்ம முதல்ல அப்படியே ரூமுக்கு போயிடுவோம். ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து கோவிலை பார்க்கலாம்.
ரூம் எங்க கம்மியான பட்ஜெட்ல கிடைக்குதோ அங்க ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கோவில் ஃபுல்லா சுத்தி பார்த்தோம். கடைசியில பார்த்தா கோவிலுக்கு சொந்தமான இடத்துலயுமே ரூம் 1500 ரூபாய் தான் சொல்றாங்க. இந்த பிரைவேட் காம்ப்ளெக்ஸ்லயும் சேம் அது 1500 தான் சொன்னாங்க. அதனால இங்கே ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இங்கே ரூம் வாங்கிட்டோம். இது மட்டுமே இல்லாம கோவிலுக்கு சொந்தமான இடத்துல வெறும் குளிக்கிறதுக்கு மட்டும் அப்படின்னு கேட்டோம்னா 100 ரூபான்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஃப்ரீயா இருக்கணும்னாலும் அங்க ஒரு கல்யாண மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்திலயும் நம்ம ஸ்டே பண்ணிக்கலாம். நாங்க ரொம்ப கூட்டமா இருந்தது, அதனாலதான் நாங்க தனியா ரூம் எடுத்துக்கிட்டோம். வாங்க இப்போ அப்படியே உள்ள போயிட்டு இந்த காம்ப்ளெக்ஸ்ல இருக்கிற ரூம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இங்க பாருங்க, இதுதான் நம்ம ரூம். அப்படியே உள்ள வந்துட்டோம். ரூம் ரொம்ப நீட்டா இருக்கு. இந்த காம்ப்ளெக்ஸே இப்பதான் புதுசா கட்டியிருக்காங்க போல. பெயிண்ட் எல்லாம் அடிச்சு நல்லா பளபளன்னு இருக்கு. இங்க பார்த்தோம்னா சார்ஜிங் பாயிண்ட் இருக்கு, ஃபேன், ஏசி. தாராளமா படுக்கணும் அப்படின்னு சொன்னா 2 பேர் இருக்கலாம். நாங்க 3 பேர் இருந்ததுனால அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி 3 பேரும் ஒரே ரூம் எடுத்துக்கிட்டோம். இல்ல ஒரு குட்டி ஃபேமிலி வந்ததுன்னா அந்த ஃபேமிலிக்கு கரெக்டா இருக்கும். ரூம்குள்ள வந்ததுமே நம்ம முதல்ல செக் பண்ண வேண்டியது என்னன்னா தண்ணி வருதா இல்லையான்னு தான். அதனால தான் தண்ணி வருதான்னு செக் பண்ணேன். தண்ணி வருது. அப்படியே டாய்லெட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக தான் நல்லா தான் இருக்கு. அதே மாதிரி ஹீட்டரும் இருக்கு. அதனால குளிக்கிறதுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அடிக்கிற குளிருக்கு பச்சை தண்ணியிலலாம் குளிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. இதோ அப்படியே இங்க பாத்தீங்கன்னா இவங்க தான் நம்மளோட நண்பர்கள் அருண், பிரேம். நாங்க 3 பேர் தான் இங்க வந்தோம். நம்ம ரூம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி 1500 ரூபாய்க்கு இந்த ரூம் வர்த்தா இல்லையா அப்படிங்கிறதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நம்ம அப்படியே ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டோம். இப்போ கோவில் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. இங்க பார்த்தோம்னா பைக் ஸ்டாண்ட் இருக்கு, பைக் பார்க்கிங் ஏரியா இருக்கு. இந்த பார்க்கிங்ல பைக் வந்து ஃப்ரீயாவே நம்ம நிப்பாட்டிக்கலாமா. அதே மாதிரி இங்க இல்லாம வேற ஏதாவது இடத்துல நிப்பாட்டி பைக் தொலைஞ்சு போச்சுன்னா அதுக்கு நிர்வாகம் பொறுப்பில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பைக் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தோன்னா கார் பார்க்கிங் ஏரியாவும் இருக்கு. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா நம்ம பைக்கும் காரும் பார்க் பண்ணிக்கலாம். அப்படியே பார்க் பண்ணிட்டு முன்னாடி வந்தோம்னா இங்க பாருங்க, முத்துமலை முருகன், உலகத்திலேயே மிக உயரமான முருகன் இந்த முருகன் தான். 146 அடி உயரம். மலேசியால இருக்கிற முருகன் பார்த்தோம்னா 140 அடி உயரம். இந்த ரெண்டு சிலைகளையும் செஞ்சது யாருன்னா திருவாரூர் தியாகராஜன் அப்படிங்கிறவரு. இது ரெண்டு சிலைகள் மட்டும் இல்லாம வேலூர்ல இருக்கிற முருகனையும் அவர் தான் செஞ்சாரு. நீங்க பார்த்தோம்னா இந்த கோவிலோட டைமிங் என்னன்னா காலையில 6:30 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் ஓப்பன்லேயே இருக்கும். நம்ம எப்போ வேணாலும் தரிசனம் பண்றதுக்காக வரலாம். அதே மாதிரி பக்தர்கள் பார்த்தோம்னா லுங்கி அண்ட் ஷார்ட்ஸ் அணிந்து உள்ளே வர அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால நீங்க இந்த ரெண்டுத்தையுமே தரிசனம் பண்ண போகும்போது அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணி பெண்கள், கோவில் நிர்வாகத்தினர் இவங்க கோவிலுக்குள்ள போகணும்னா இந்த கேட் வழியா போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம போனோம்னா அதுக்கு பின்னாடி பக்கம் இருக்கு கேட்டு. அந்த கேட்ல தான் இப்ப நம்ம உள்ள போக போறோம். வாங்க போலாம். கோவிலுக்கு வெளியவே நிறைய கடைகள் இருக்கு, ஏகப்பட்ட கடைகள் இருக்கு. இதுல இந்த சைடு பார்த்தோம்னா நிறைய டேட்டூ கடை மட்டும் தாங்க இருக்கு. இது மட்டும் இல்லாம டிஃபன் கடைகளும் நிறைய இருக்கு. இது மட்டும் இல்லாம நம்ம பொம்மை கிம்மை ஏதாவது வாங்கணும்னா கூட வாங்கிக்கலாம். ஆனா அது எல்லாமே கோவில் வெளியவும் இருக்கு, கோவிலுக்குள்ளேயும் இன்னும் நிறைய கடைகள் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம விடியற் காத்தால வந்ததுனால எல்லா கடையும் இன்னும் ஓப்பன் பண்ணல ப்ராப்பரா. அப்படியே நடந்து வந்தோம்னா இதோ இடது பக்கம் ஒரு வழி இருக்கு பாருங்க. இந்த வழியில தான் என்ட்ரன்ஸ் இருக்கு, கோவிலுக்குள்ள போற என்ட்ரன்ஸ். அந்த என்ட்ரன்ஸ்ல தான் இப்போ நம்ம போக போறோம். வாங்க அப்படியே உள்ள போலாம். இதோ இப்படிதாங்க நம்ம இந்த கோவிலுக்குள்ள போனோம். இதுதான் என்ட்ரன்ஸ். என்னடா இங்க கேட் இருக்கு, எல்லா கோவிலையும் கோபுரம் மட்டும் தானே இருக்கும் உள்ள போறதுக்கு, இது என்ன கேட் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். இன்னும் இந்த கோவிலோட கோபுரம் இன்னும் கட்டல, இப்பதான் கட்டிட்டு இருக்காங்க. அந்த கோபுரம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லியும் நான் இந்த வீடியோல காட்டுறேன். அப்படியே ஸ்ட்ரைட்டா பார்த்தோம்னா சன்னதி இருக்கு. அப்படியே நம்மளுக்கு பின்னாடி பக்கம் பார்த்தோம்னா இங்கதான் இந்த பிரம்மாண்ட கோவிலுக்கான பிரம்மாண்ட கோபுரம் கட்டிட்டு இருக்காங்க. இந்த கோபுரம் கட்டினாங்கன்னா இன்னும் பார்க்க வேற லெவல்ல இருக்கும் போல. இப்ப நம்ம அப்படியே முதல்ல தரிசனம் பண்ண போயிடலாம். இங்க தரிசனம் பண்றதுக்காக பார்த்தோம்னா நம்ம முதல்ல விநாயகரை பார்க்கணும். விநாயகரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பெரிய ஸ்டாச்சு இந்த முருகனை பார்க்கணும். அந்த முருகனுக்கு கீழே பார்த்தோம்னா சன்னதி இருக்கு. இந்த மூணுத்தையுமே நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க இப்போ. ஆனா இந்த ஸ்டாச்சுவை பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணுதுங்க. எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் ஸ்டாச்சு நம்மளை பார்க்க வைக்குது, அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கு. அதே மாதிரி இந்த ஸ்டாச்சுக்கு பின்னாடியே பார்த்தோம்னா இங்க ஒரு லிஃப்ட் தெரியுது பாருங்க. அங்கதான் நம்ம பன்னீர் அபிஷேகம் பண்றதுக்கான டோக்கன் எடுத்துக்கணும். டோக்கன் பாத்தீங்கன்னா 250 ரூபாய். அதுக்கான டீடைல்ஸ் தான் இங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. இது அப்படியே நான் ரீட் பண்றேன், அப்படியே கேளுங்க. அலுவலகத்தில் விற்பனை செய்யும் மணிமாலையை பெற்றுக்கொண்டு லிப்டுக்கு அருகே உள்ள யாகசாலையில் கொடுக்க வேண்டும். அவர்கள் அதை பெற்றுக்கொண்டு தங்களுக்கு சங்கல்பம் பூஜை செய்து பன்னீர் கலசம் தங்களிடம் கொடுப்பார்கள். அதை பெற்றுக்கொண்டு விஸ்வரூப முருகனை தரிசனம் செய்து தங்களை லிப்டில் அழைத்து கொண்டு வேலுக்கு தங்களின் கைகளால் அபிஷேகம் செய்ய வைப்பார்கள். கீழே வந்தவுடன் கலசத்தை பெற்றுக்கொண்டு பிரசாதம் ஸ்ரீ முத்துமாலை முருகன் படம் தரப்படும். இதுதாங்க நம்ம பன்னீர் அபிஷேகம் பண்றதுக்கான ப்ராசஸ். நீங்க யாராவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பண்ணி பாருங்க. இதோ இங்க பார்த்தா புரியும். இந்த மாதிரி ஒரு அர்ச்சகர் நம்ம கூட வந்து சங்கல்பம் பூஜை செஞ்சு பன்னீர் கலசம் நம்ம கையில கொடுப்பாங்க. அந்த கலசத்தை கொண்டு நம்ம லிப்டுக்கு மேலே ஏறி போயிட்டு வேலுக்கு அபிஷேகம் பண்ணலாம். இதோ போறாங்க பாருங்க எல்லாருமே அபிஷேகம் பண்றதுக்காக. நம்ம போயிட்டு வர்றதுக்கான டைம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 15 நிமிஷம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க யாராவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த இடத்துல வந்து கேளுங்க. இப்போ நம்ம அப்படியே தரிசனம் பண்றதுக்காக வந்துட்டோங்க. இங்க பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஒரு லைன்ல வந்தா போதும், அப்படியே 3 தரிசனத்தையும் பண்ணிடலாம். முதல்ல விநாயகரை தரிசனம் பண்ணிடணும். விநாயகரை பார்த்துட்டு அப்படியே பெரிய ஸ்டாச்சுவை தரிசனம் பண்ணிடலாம். அவரை பார்த்ததுமே கீழே வந்தோம்னா சன்னதிக்குள்ள இருக்கிற முருகனையும் இந்த ஒரே லைன்ல இருந்து நம்ம அப்படியே கண்டினியூவா டிராவல் பண்ணிக்கிட்டே பார்த்துடலாம். இங்க பாருங்க சங்கர விநாயகர். இவரை பார்த்துட்டு தான் நம்ம அடுத்தது அவங்க தம்பி கிட்ட போனோம். முதல்ல விநாயகர்கிட்ட பார்த்து வேண்டிட்டு வந்துடலாம். விநாயகரை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம அப்படியே பெரிய ஸ்டாச்சு கிட்ட போக போறோம். இந்த பெரிய ஸ்டாச்சுவை பார்க்கணும்னா இங்கே நம்ம 10 ரூபாய் கொடுத்து டோக்கன் வாங்கணுங்க. இந்த டோக்கன் எதுக்காக அப்படின்னா நம்ம முருகரோட கால் தொட்டு பார்க்கறதுக்காக. இந்த டோக்கன் வாங்கிட்டோம்னா நம்ம முருகன் கிட்ட போயிட்டு முருகனோட பாதத்தை தொட்டு வேண்டிக்கிட்டு வரலாம். அதுக்காக தான் இந்த 10 ரூபாய். அது மட்டும் இல்லைங்க, இந்த 10 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா விபூதி பாக்கெட்டும் தராங்க, அதையும் நம்ம வாங்கிக்கலாம். இதோ இந்த விபூதி பாக்கெட்டு தான் 10 ரூபாய் வாங்கிட்டு இந்த விபூதி பாக்கெட் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. 10 ரூபாய்க்கு இந்த விபூதி பாக்கெட்டு ரொம்ப ரொம்ப வர்த்து தான். அது கூடவே இந்த சின்ன போட்டோ கொடுக்குறாங்க. இந்த போட்டோ பார்த்தீங்கன்னா முத்துமலை முருகர் அவ்வளோ அழகா இருக்காரு. அப்படியே பின்னாடி பக்கம் பார்த்தோம்னா இந்த கோவிலோட மொத்த இன்ஃபர்மேஷனும் இதுல மென்ஷன் பண்ணிருக்காங்க. இதுல அப்படியே பார்த்தோம்னா ஸ்ரீதர் அப்படின்னு சொல்லி போட்டோ போட்டிருக்காங்க பாருங்க. இவர் தான் இந்த கோவிலோட ஓனருங்க. இவரால தான் இப்போ நம்ம இந்த பிரம்மாண்ட முருகனை பாக்குறோம். அப்படியே பெரிய முருகனுக்கு கீழே பார்த்தோம்னா சின்ன முத்துமலை முருகன் இருக்காரு. சேம் அதே ஸ்டாச்சு தான், அப்படியே அழகா அதே வடிவத்துல தான் இங்க வச்சிருக்காங்க.
அதே மாதிரி மற்ற கோவில்ல இருக்கிற முருகன் சிலைக்கும் இந்த கோவில்ல இருக்கிற முருகன் சிலைக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. அது என்னன்னா, மற்ற கோவிலெல்லாம் பாத்தீங்கன்னா முருகனோட வேல் வலது கையில வச்சிருப்பாரு. ஆனா இந்த கோவில்ல மட்டும்தான் இடது கையில வச்சிருக்காரு. அது எதனால அப்படி பண்ணாங்க அப்படின்னா, இங்க வர்ற பக்தர்கள் எல்லாரையுமே முருகன் வந்து ஆசீர்வதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட வேலை வந்து இடது கையில மாத்திருக்காங்க. ஆனா இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சேம் டவுட் அந்த ஓனருக்கும் வந்துதான். அப்போ அவர் ஒரு சின்ன கேலண்டர்ல பார்த்தாராம் ஒரு குட்டி முருகனோட போட்டோ. அப்போ அந்த போட்டோல வேல் வந்து அவர் இடது கையில பிடிச்சிருக்கிற மாதிரி தான் இருந்துதான். அதனாலதான் இங்க இடது கையில பிடிச்சிக்கிற மாதிரி வைக்கலாம், தப்பில்லை அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி இந்த கோவில்ல இந்த இடது கையில இந்த வேலை வச்சிருக்காங்க. இப்போ நம்ம அப்படியே தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோங்க. முருகனுடைய தரிசனம் ரொம்ப அருமையா கிடைச்சது. உள்ள வீடியோ எடுக்காலும் பண்ணல, அதனால வீடியோ எடுக்க முடியல. இங்க பாத்தீங்கன்னா சக்கரை பொங்கல் பிரசாதமா கொடுத்தாங்க, அதை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இங்க பார்த்தோம்னா இந்த பேனர்ல இந்த கோவில்ல நடந்த அதிசயங்களை மென்ஷன் பண்ணிருக்காங்க. இங்க பாருங்க, 3/6/2023 வைகாசி விசாக நட்சத்திரம் அன்று மதியம் 1 மணிக்கு அதிசய நிகழ்ச்சி நடந்துதான். அது என்னன்னா, வானத்துல பார்த்தோன்னா ஒரு ஒளிவட்டம் தெரிஞ்சுதான். இந்த ஸ்டாச்சுக்கு மேல ஒரு ஒளிவட்டம் இருந்துதான். அதை தான் இங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. அப்படியே பக்கத்துல பார்த்தோம்னா நம்ம பன்னீர் அபிஷேகம் பண்றதுக்காக லிப்டில் மேல ஏறி போவோம்ல, அப்போ நம்ம அப்படியே அந்த ஆப்போசிட்ல பார்த்தோம்னா அங்க ஒரு மலை இருக்கு. அந்த மலை பாத்தீங்கன்னா முருகன் வந்து படுத்துக்கிட்டு வானத்தை பாக்குற மாதிரியே இருக்குமா. அந்த போட்டோவை தான் இங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. நீங்க யாராவது பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா லிப்டுக்கு மேலே ஏறி போயிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல பார்த்தோம்னா தங்கத்தேர் ஒரு ஒரு மாசமும் வளர்பிறை சஷ்டி அன்று நைட்டு 7 மணிக்கு தங்கத்தேர் இழுப்பாங்களாம். அதை யாராவது பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மிஸ் பண்ணாம பாருங்க. இப்போதைக்கு டேட் எதுவும் மென்ஷன் பண்ணல. அப்படியே பக்கத்துல பார்த்தோம்னா அன்னதானம் டெய்லி மத்தியானம் 12 முதல் 2 மணி வரைக்கும் அன்னதானம் போடுவாங்களாம். அதுக்கான டோக்கன் பார்த்தீங்கன்னா முன்னாடியே கொடுத்துருவாங்க. நீங்க அந்த டோக்கன் வாங்கிட்டீங்கன்னா அன்னதானத்துக்கு போயிடலாம். இவ்வளவு நேரம் நம்ம மலைக்கு கீழே உள்ள முருகனை தாங்க பார்த்தோம். இப்போ இந்த பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி மலை இருக்கு. அந்த மலைக்கு மேல ஒரு குட்டி முருகன் கோவில் இருக்கு. அந்த முருகன் கோயிலும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. ஆனா இந்த மலைக்கு பார்த்தீங்கன்னா வயசானவங்க இல்ல படிகள் ஏற முடியாதவங்கலாம் வராதீங்க. ஏன்னா இந்த மலைக்கு படிகளே இல்லை, இந்த ஒரு படிகள் மட்டும்தான் இருக்கு. அப்படியே மேலே போக போக பார்த்தோம்னா இது ரொம்ப ரொம்ப பழமையான கோவில் அப்படின்னு சொல்றாங்க. அதனால படிகள் எதுவுமே இல்லை. அப்படியே இந்த மலையே கரடு முரடா இருக்கும். இந்த கரடு முரடான மலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, மேல போறதுக்கு சுத்தமா ஒரு படி கூட இல்லை. இந்த மாதிரி தான் இருக்கு. கல்லு முள்ளு மேடு பள்ளமா தான் கரடு முரடா இருக்கு இந்த மலையே. இதுலதான் நம்ம ஏறி மேல போகணும். இருந்தாலும் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ நம்ம இந்த மலைக்கு மேலே ஏறி போக போறோம். வாங்க போகலாம். ஆனால் இன்னொன்று என்னன்னா, இந்த மலைக்கு மேலே போய் பார்த்தோன்னா அந்த வியூ நம்மளுக்கு சூப்பராக தெரியும். இந்த ஊரும் அந்த ஸ்டாச்சுவும் பார்க்கறதுக்கே வேற லெவல்ல இருக்கும். அதையும் இப்போ நம்ம மேலே போயிட்டு பார்க்கலாம். அப்படியே இங்க பாருங்க, நிறைய பேர் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி கல் மேலே கல் அடுக்கி வச்சிருக்காங்க. இதை வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், நிறைய கோவில்லையும் பார்த்துட்டோம். இந்த மாதிரி எல்லா கோவில்லையுமே இருக்கும். அதாவது வீடு கட்டணும்னு ஆசை இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு கல் மேலே ஒரு கல் அடுக்கி வைப்பாங்க, அந்த ஆசை நிறைவேறணும் அப்படின்னு சொன்னா அப்படின்றதுக்காக. உங்களுக்கும் இந்த மாதிரி வீடு கட்டணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா நீங்களும் ஏதாவது கோவிலுக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கல் மேலே இன்னொரு கல் அடுக்கி வைங்க. ஆனால் இன்னொருத்தர் வச்ச கல்லை நம்ம எடுக்கக்கூடாது. வேற ஏதாவது கல் எடுத்து ஒரு கல் மேலே ஒன்று அடுக்கி வைக்கலாம். அந்த மாதிரி வேணா ட்ரை பண்ணி பாருங்க வேண்டிக்கிட்டு. அப்படியே வழி அப்படியே மேலே போகணுமா. இங்கே பாருங்க, இந்த வழிக்கு மேலேயே கல் அடுக்கி வச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பராக அடுக்கி வச்சிருக்காங்க, கீழே விழாத மாதிரி அப்படியே சூப்பராக நிற்குது. இங்கே பாருங்க வழியெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே ஃபுல்லாக காடு தான். ஆனால் இந்த ட்ரெக்கிங் பண்ணுற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது இது நடக்கிறதுக்கு. ஆனால் நடக்க முடியல, மூச்சு வாங்குது பயங்கரமாக. ஏன்னா ஜஸ்ட் மிஸ் ஆனாலும் எப்படி விழுவோன்னு நம்மளுக்கே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குது. எல்லாமே பெரிய பெரிய பாறைகள் வேற, அதனால பார்த்து பார்த்து பொறுமையாக போக வேண்டியதாக இருக்கு. ஏப்பா எப்படியோ ஒரு வழியா மலைக்கு மேலே ஏறி வந்துட்டோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மலை தான், ஆனால் படிகள் இருந்ததுன்னா நம்ம ஈஸியாக மேலே வந்துடலாம். படிகள் இல்லாதனால அப்படி இப்படி பார்த்து பார்த்து நடந்து ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆச்சு. இருந்தாலும் எப்படியோ ஒரு வழியாக மேலே வந்துட்டோம். இந்த மேலே ஒரு சின்ன கோவில் தாங்க இது, ரொம்ப ரொம்ப சின்ன கோவில். இந்த குட்டி கோவில் தான் இந்த மலைக்கு மேலே இருக்கு. இங்க பாருங்க, இதுதான் அந்த சின்ன கோவில். இங்கேயும் முருகன் தான் இருக்காரு. சின்ன கோவிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தோன்னா இங்கே இடும்பன் இருக்காரு. இவங்க 2 பேர் மட்டும் தான் இங்க இருக்காங்க இந்த மலைக்கு மேலே. அதே மாதிரி இங்கேயும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கல் மேலே கல் அடுக்கி வச்சிருக்காங்க. எப்படி மலைக்கு மேலே வியூ செம்மையா இருக்குல்ல. இவ்வளோ நேரம் நம்ம ஸ்ரீ முத்துமலை முருகனை பார்த்தோம். இப்போ மலேசியன் முருகனை பார்க்கலாம் வாங்க. அவர் எங்க இருக்காருன்னா இதோ இந்த வாசலுக்கு பக்கத்துலேயே பார்த்தோன்னா குட்டி மலேசிய முருகன் இருக்காருங்க. நீங்க முத்துமலை முருகனை பார்த்ததுமே இந்த முருகனையும் பார்த்துருங்க. பார்க்கவே ரொம்ப கியூட்டா, ரொம்ப சின்னதா, ரொம்ப சூப்பரா இருக்கு. ஏன்னா நம்ம அப்படியே உள்ள டைரக்டா போயிடுவோம், திருப்பி வெளியே வரும்போது டைரக்டா வெளியே வந்துருவோம், இதை கவனிக்க மாட்டோம். நீங்க கவனிக்கணும்னு சொல்லி தான் நான் இந்த ஸ்டாச்சுவை இப்போ உங்களுக்கு காட்டுறேன். அந்த என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தோன்னா பக்கத்துலேயே இருக்கு இந்த ஒரு ஸ்டாச்சு, மிஸ் பண்ணாம பாருங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம இந்த கோவிலை ஃபுல்லாக பார்த்துட்டோங்க. இந்த கோவிலில் வேற ஏதாவது மிஸ் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லி தெரியல. நீங்கள் ஆல்ரெடி யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த கோவிலுக்கு வந்திருந்தீங்கன்னா மிஸ் பண்ணது என்னன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் எப்படி இருந்தது, இந்த கோவிலுக்கு எப்படி நீங்கள் வரணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டேக் கேர் அண்ட் பை.